இந்திய அரசியலமைப்பு தினம் இன்னைக்கு நவம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த அரசியலமைப்பு தினம் எப்ப இருந்து கொண்டாடுறோம்னு உங்களுக்கு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறுலேயே இந்திய அரசியலமைப்பு முழுமையாக டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரால் முடிக்கப்பட்டுச்சு. ஆனாலும் வந்து சில காரணத்தினால அது ஜனவரி இருபத்தி ஆறு பூர்ண சுவராஜ் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கிட்டு ஜனவரி இருபத்தி ஆறு அன்னைக்கு அதை முழுமையாக கொண்டு வந்திருக்கிறாங்க. இருந்தாலும் வெகு காலமாக கிட்டத்தட்ட எழுபது வருஷம் வரைக்கும் கூட சொல்லலாம், எழுபது வருடங்களா வந்து பார்த்தீங்கன்னா இந்த தினத்தை ஒரு நல்ல ஒரு இந்திய அரசியலமைப்பு தினமாக யாருமே அனுசரிக்கவே இல்லை, அதற்கான ஸ்டெப்பு எடுக்கலை. ஆனால் தற்போதைய பாரத பிரதமரான திரு நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பத்தொன்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, இந்த டேட்டை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. அன்று மொத மொத ஒரு இனிஷியேட் எடுக்கிறாங்க. நவம்பர் இருபத்தி ஆறு முக்கியமா கான்ஸ்டிடியூஷன் டேவாக அனுசரிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இனிஷியேட் எடுக்கிறாரு. ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி பதினைந்து நவம்பர் இருபத்தி ஆறு முதல் இன்று வரை நம்ம அனுசரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இது தொடரும். இந்த தினம் வந்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் அவர்களுக்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டிய ஒரு தினம். இது சில காலத்தினால சில காரணங்களால இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேட்டை ஒதுக்கி வச்சாங்க, மறைச்சு வச்சாங்க. அதை திருப்பி கொண்டு வந்த பாரத பிரதமர் அவர்களுக்கு நன்றி. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தினம் கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ்ல கேட்பாங்க, ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ கூடுதல் தகவலாக நவம்பர் பத்தொன்பதாம் தேதி தான் இதற்கான அடிக்கல், இதற்கான அனௌன்ஸ்மெண்ட் செய்யப்பட்டுச்சு அப்படிங்கிறது கொஸ்டின் கேட்க வாய்ப்புகள் உண்டு. ஸோ அப்போ நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய தினங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டால், நவம்பர் பத்தொன்பதாம் தேதி அனௌன்ஸ் பண்றாரு பிரதமர். நவம்பர் இருபத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து இந்த கான்ஸ்டிடியூஷன் டே அனுசரிக்கப்படும்னு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் இருபத்தி ஆறு. ஸோ இது எத்தனையாவது கான்ஸ்டிடியூஷன் டே, எத்தனாவது வருஷமா நம்ம அனுசரிச்சு வர்றோம்னு உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.